Tamil cine talk நேயர்களுக்கு வணக்கம். உங்கள்ட்ட பேசுவது உங்கள் சரவணன். இப்போ நம்ம பார்க்க போகிற திரைப்படம் டூரிஸ்ட் ஃபேமிலி. இந்த படத்தை million dollar studios M R P entertainment நிறுவனம் இணைஞ்சு தயாரிச்சிருக்காங்க. இவங்க தான் குட் நைட் லவர் படங்களை தயாரித்த தயாரிப்பாளர்கள். இது அவங்களுக்கு மூணாவது படம். இந்த படத்தில் sasikumar, simran, Yogi Babu, Mithun Jaishankar, Kamlesh, M S Bhaskar, Ramesh Thilak, bugs Ilango Kumaravel, Sreeja Ravi மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. படத்துக்கு ஒளிப்பதிவு அரவிந்த் விஸ்வநாதன், இசை ஷான் ரோல்டன், படத்தொகுப்பு பரத் விக்ரமன், எழுதி இயக்கியிருப்பது அபிஷன் ஜீவித் அப்படிங்கிற புதுமுக இயக்குனர். இவருக்கு வயசு இருபத்தி நாலு அப்படிங்கிறது இந்த படத்துல ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம். படம் இலங்கை தமிழ் அகதிகளை பற்றிய ஒரு கதை. இலங்கை தமிழ் அகதிகள் அப்படின்னாலே நமக்கு ஒரு சோகமயம் தான் நமக்கு ஞாபகம் வரும். ஆனால் அதையெல்லாம் தூக்கி உடனே புடப்புல போட்டு முழுக்க முழுக்க காமெடி படமாக அதை கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு கான்செப்டுக்காகவே இந்த இயக்குனருக்கு நம்ம மனதார பாராட்டுகிறோம். இலங்கையில வல்வெட்டித்துறை அப்படிங்கிற ஊர்ல இருந்து ராமேஸ்வரத்துக்கு கள்ள படகுல ஏறி தப்பிச்சு வர்றாங்க sasikumar, simran அவருடைய இரண்டு மகன்கள். வர வழியில ராமேஸ்வரத்துல போலீஸ்ட்ட மாட்டுறாங்க. ரமேஷ் திலக் தான் போலீஸ் ஏட்டு. அவரு விசாரிச்சுட்டே கார்ல வரும்போது, வேன்ல வரும்போது ஒரு சென்டிமெண்ட் அட்டாச் பண்ணிடுறாங்க அந்த ஃபேமிலியில, sasikumar ஃபேமிலி. அதனால அவங்க என்ன பண்றாங்க, சரி போனா போறாங்க பொழைச்சு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க எங்களை பார்க்கல, நாங்களும் உங்களை பார்க்கல, நீங்க எங்க வேணாலும் போங்கன்னு சொல்லிட்டு இறக்கி விட்டு போயிடுறாங்க போலீஸ். இவங்க உங்களுடைய மச்சனை யோகி பாபு தான் வர பார்க்க வந்திருக்காரு கூட்டு போறதுக்காக. அவர் அப்படியே அவங்கள கூட்டிட்டு சென்னை கூட்டு வந்துடுறாரு. சென்னையில வேளச்சேரியில கேசவநகர் காலனியில ஒரு வீட்டை வாடகைக்கு பிடிச்சி குடி வச்சிடுறாங்க. அதே வீட்டில் ஏத்த வீட்டில் எம் எஸ் பாஸ்கர் இருக்காரு. M S Bhaskar car driver வேணும், ரொம்ப நாளாக வேலை, ரொம்ப நாளாக ஆசை. அதனால கார் டிரைவிங் வேலையை சண்டை போட்டு இவர் வாங்கிடுறாரு. எம் எஸ் sasikumar வாங்கிறாரு. சரி இப்போ நம்ம ஃபேமிலி நிம்மதியாக இருக்கலாம்னு நினைக்கிறாரு. ரெண்டு பசங்களையும் ஒரு பையனை ஸ்கூலில் சேர்த்துட்டாரு. இப்போ அடுத்து என்ன பண்ணலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்கும்போது ராமேஸ்வரத்தில் ஒரு குண்டு வெடிக்குது. அந்த குண்டு வெடிச்ச அதே குப்பை தொட்டியில கார்ல போகும்போது இந்த யோகி பாபு டீமோட இந்த சிம்ரன் sasikumar போகும்போது காரை விட்டு இறங்கி அந்த குப்பை தொட்டியில் ஏதோ ஒன்று பேக்கை போட்டு போறாங்க. அதை வந்து சிசிடிவியில பார்த்துட்டு ரமேஷ் திலக்கு கூட இருந்த போலீஸ்காரங்களாம் இவங்க தான் ஏதோ பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி அமர்த்துறாங்க. இந்த போலீஸ்காரங்களுடைய ஒத்துழைப்பு இல்லாதனால ரமேஷ் திலக்கு வேற வழி இல்லாம ஏசி கிட்ட சொல்லிடுறாரு. ஏசி உடனே இந்த டீம் மொத்தத்தையும் கண்டுபிடி அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் எல்லா ஸ்டேஷனுக்கும் தகவல் சொல்லி கடைசியாக கண்டுபிடிக்கிறாங்க. வேளச்சேரியில் இருக்காங்க அப்படின்னு. இப்போ போலீஸ் அவங்கள காலனிக்கு போய் கண்டுபிடிக்கலாமா அப்படின்னு யோசிக்கிறாரு. இப்போ கடைசியாக போலீஸ் அவங்க சிக்கிறாங்களா இல்லையா, இல்லை அவங்க திருப்பி இலங்கைக்கே போயிட்டாங்களா, நிஜமாக அந்த குண்டு வச்சது யாரு அப்படிங்கிற கேள்விகளுக்கு விடைதான் இதை ஒரு ரெண்டரை மணி நேரம் ஒரு நகைச்சுவை கதம்பம். நிச்சயமா சசிகுமாருக்கு இது ஒரு வெற்றி படம் தான், மிகப்பெரிய வெற்றி படம். அவரே யோசிச்சிருக்க மாட்டார் இப்படி ஒரு வயசுக்கு வந்த பையன், இன்னொரு சின்ன பையன், ரெண்டு பேருக்கு அப்பாவை நடிக்கணும்னா எந்த ஹீரோ ஒத்துக்குவாங்க? இப்போதைக்கு யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. அதனாலேயே இந்த க கதை என்கிட்ட வந்துச்சுன்னாரு. நான் கட் பண்ணி பிடிச்சிக்கிட்டேன்னாரு. உண்மையா sasikumar செய்த ரொம்ப ரொம்ப புத்திசாலித்தனமான கதை இந்த படம்னு உறுதியாக சொல்லலாம். அவரு சிறப்பாக நடிச்சிருக்காரு. இப்படியெல்லாம் அவராலேயும் காமெடி கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லி இயக்குனர் அவரை உருட்டி புரட்டி காமெடியை பேச வச்சிருக்காரு. அந்த காமெடி மாடுலேஷன் கிட்டத்தட்ட சசிகுமாருக்கு ஒத்து போகுது. ஒரு அழகான ஒரு நடிப்பையும் அவர் காண்பிச்சிருக்காரு. பாராட்டுக்கள். அப்புறம் simran simran இப்படி ஒரு அம்மாவை இது வரைக்கும் நடித்ததில் நான் இந்த படத்தில் செம்மையான ஒரு அம்மா கேரக்டர், அதே மாதிரி ஒரு அப்பாவியான அம்மா கேரக்டர், கணவன் பிள்ளைகள் இவங்களை சமாளித்து பக்கத்து வீட்டுக்கார ஏற்று வீட்டுக்கார அவங்கள்ட்ட எல்லாம் கொஞ்சம் நட்பு பேணி நெருக்கமாக பழகி அவங்களுக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து அவங்கள்ட்ட கொஞ்சம் நல்ல மனிதர்களாக பழக வேண்டிய ஒரு ஆசை பெண்களுக்கு தான் எல்லா வீட்லையும் இருக்குது. அந்த அந்த பெண்களுடைய அந்த ஆசையை நிறைவேற்ற மாதிரி simran கேரக்டரை வச்சு இயக்குனர் ரொம்ப சிறப்பான திரைக்கதையை வச்சிருக்காரு. அழகான நடிப்பை காண்பிச்சிருக்காங்க simran. அப்புறம் அதில் ரெண்டாவது பையனாக வர்ற ரொம்ப அழகாக பண்ணியிருக்கான் அந்த கமலேஷ்ங்கிற பையன். செம்ம நடிப்பு. அவனாலதான் படத்துல இடைவேளைக்கு அப்புறம் அப்படி ஒரு சிரிப்பை நம்ம சிரிக்க வைக்க வேண்டியிருக்கு. நிறைய இடத்துல அவனை கே அவனை பார்த்த உடனே நம்ம சிரிச்சிட்டோம். அந்த அளவுக்கு சுச்சுவேஷன் காமெடியே கொண்டு வந்திருக்காங்க. அது நிச்சயமா அது பாராட்டுக்குரிய ஒரு விஷயம். அப்புறம் அவருடைய அண்ணனை நடிச்ச பையன் மிதுன் ஜெய்சங்கர் அவனுடைய சோக கதையை சொல்றான். அதே மாதிரி அப்பா கிட்டே மல்லுக்கு நிக்கல, ஆனா அவனுடைய வெளிப்படையான கருத்தை வெளிப்படையா சொல்றான். அதை ரெண்டு சென்டிமெண்ட் சீன்ல ரொம்ப மனசை உருக்கிட்டாங்க அவன். ஆனால் அது முடிஞ்ச உடனே அதுக்கடுத்து அவருடைய லவ்வர் இப்படியெல்லாம் வீடியோ அனுப்பியிருக்கா சொல்லி காட்டும் போது மொத்த தேட்டர் சிரிக்குது. இதுதான் உலகம்டா, இதாண்டா கண்ணா உலகம் அப்படின்னு சொல்லி நம்மளே சிரிக்கிறோம். அந்த அளவுக்கு ரொம்ப அழகா அந்த பையனும் நடிக்க வச்சிருக்காங்க. இன்னொன்று அந்த வீட்டு ஓனர் பக்ஸோட மகளை நடித்த கண்மணி ரொம்ப அழகா இருக்காங்க. அந்த பொண்ணு கேமராவுக்கு ஏற்ற முகம். அந்த பொண்ணை நினைச்சா இன்னும் நல்லா நிறைய படங்கள்ல ஹீரோயினா நடிக்கலாம். அந்த அளவுக்கு அவங்களுக்கு கெப்பாசிட்டி இருக்கு. ரொம்ப அழகான நடிப்பை காமிச்சிருக்கு அந்த பொண்ணு. அப்புறம் ஏத்த வீட்டில் இருந்த எம் எஸ் பாஸ்கர் அவரை பற்றி சொல்லவே வேணாம். அவர் நடிப்பு திலகம். இந்த படத்துல ரொம்ப சிறப்பாக நடிச்சு முடிச்சிருக்காரு. அப்புறம் இன்னொரு ஃபேமிலி ஸ்ரீஜா ரவி, இளங்கோ குமரவேல், அவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில இருக்கிற அந்த அந்யோன்யம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, அவங்க திடீர்னு ஸ்ரீஜா ரவி இறக்கிறது, அதுக்கப்புறம் நடக்கிற சம்பவங்கள், இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம ஏன்டா சென்னையில் இருக்கிறவங்க எப்படி பக்கத்து வீட்டுக்காரன் யாருன்னே தெரியாதவன் கதவை சாத்திக்கிட்டே உட்காந்துருக்கோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை நமக்குள்ள அதை காட்டியிருக்காரு. அது தப்பு. மற்ற எல்லார்ட்டையும் ஒரு மனுஷனா பழகுங்க, எல்லார் வீட்டு கஷ்ட துக்கங்களில் கலந்துக்கங்க அப்படிங்கிற ஒரு அழுத்தமான ஒரு விஷயத்தை இலங்கையிலிருந்து வர்ற ஒரு அகதி குடும்பம் இங்க இருக்கிற நம்ம தமிழ் குடும்பங்களுக்கு சொல்லி கொடுக்குது. இதுதான் அந்த படம் சொல்கின்ற நீதி. இதைத்தான் இயக்குனர் ரொம்ப அழகா அழுத்தமா சொல்லியிருக்காரு. அந்த கேரக்டரை வச்சு இளங்கோ குமரவேல், ஸ்ரீஜா ரவியை வச்சு ரெண்டு பேருமே சிறப்பாக நடிச்சிருக்காங்க. சிறந்த குணச்சித்திர வேடத்தில் நடிச்சிருக்காங்க. ரெண்டு பேருக்குமே பாராட்டுக்கள். அப்புறம் இந்த ஏசியா நடிச்சவன் அவர் ஒரு பக்கம் வெறித்தனமா கைதிகள் அடிச்சு நொறுக்கிறதுல இருந்து எப்படியாவது கண்டு இவங்களை கண்டுபிடிக்க துடியா துடிச்சிட்டு இருக்காரு. ரொம்ப அழகா நடிச்சிருக்காப்புல. அப்புறம் இவங்களை காப்பாத்துற ரமேஷ் திலக் முதல்ல எப்படியாவது இவங்களை மாட்டி விடலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. மாட்டி விடுறதுக்கு ஒரு காரணம் உண்டு. அந்த சின்ன பையன் எவ்வளவுலாம் பொய் சொல்லி இவங்களை ஏமாத்திருக்கா அப்படின்னு சொல்லும் போது நமக்கே சிரிப்பு வருது. ஆனா கடைசியா மறுபடியும் இந்த மொத்த காலனி குடும்பமும் சேர்ந்து அல்வா கொடுக்குறாங்க பாருங்க போலீஸுக்கு. அது பிரமாதம். அது ஒரு ஓவர் டோஸ், அதாவது லாஜிக் எல்லை மீறிய காட்சிகள் அப்படின்னாலும் நிச்சயமா ரசிக்கக்கூடிய வகையில் தான் அந்த காட்சிகளை படமாக்கியிருக்காரு. அதனால அந்த படம் அந்த காட்சிகள் நமக்கும் ஏற்புடையதா இருக்கு. நிச்சயமா அதை ஏத்துக்கலாம். அந்த வகையில் இந்த படத்தின் கதை, திரைக்கதை, வசனம் எல்லாமே ரொம்ப சிம்பிளி சூப்பர். ரொம்ப அழகான கொண்டு வந்திருக்காங்க ஒரு காமெடி படமா. படத்துக்கு ஒளிப்பதிவு, இசை, எடிட்டிங் எல்லாமே சூப்பர் அப்படி சொல்லலாம். சான் ரோல்டன் இசையில ரெண்டு பாடல்கள் கேட்கக்கூடிய ஒரு பாடல்கள், அதே பின்னணி இசையும் ரொம்ப அழுத்தமா போட்டு நம்மளை கூர்ந்து கவனிக்க வச்சிருக்காங்க ஏதோ படம் முழுக்க. அதுலேயும் ரொம்பவும் சஸ்பென்ஸ் த்ரில்லர் இருக்கக்கூடிய அந்த காட்சிகள்ல ஒரு மியூசிக்கு, அதுக்கடுத்து டக்குன்னு குடும்பம் sasikumar குடும்பத்தை காட்டும் போது அதுக்கு வேற ஒரு மியூசிக்கு அப்படின்னு போட்டு ரெண்டையும் ஒன்னா கலக்கி நம்மளை ஒரு சிரிப்பு மூட்லேயே கடைசி வரைக்கும் வச்சிருந்து கடைசியா ரொம்ப சிரிக்க வச்சு வெளியே அனுப்பியிருக்காங்க. அந்த படத்தின் இசையமைப்பாளர் ஷான் ரோல்டன் அவருக்கு நமது பாராட்டுக்கள். படத்துல கலை இயக்குனர், அதை எடிட்டிங் பண்ணவர் எல்லாருமே ரொம்ப சிறப்பாக செஞ்சிருக்காங்க. படம் ஒட்டுமொத்தமாக பார்க்க போனால் நிச்சயமா குடும்பத்தோட பார்க்க வேண்டிய ஒரு அருமையான ஒரு திரைப்படம். மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப வருஷங்கள் போன இதுல வந்து ரொம்ப அதிகமாக சிரிப்பு வரல இந்த படத்துக்கும். ஆனால் இந்த படத்துல ஒரு முழு நகைச்சுவையே வந்திருக்கு. அதனால கண்டிப்பாக அனைவரும் தியேட்டருக்கு சென்று பார்க்க வேண்டிய படம் இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி. மிஸ் பண்ணிடாதீங்க. நன்றி, வணக்கம்.